ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் பதினெட்டாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணி அளவில் பத்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன் ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் ஒருங்கிணைப்பாளர் தாஜுதீன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்றும், TET தேர்வு குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன் பணியேற்ற ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலிலிருந்து TET தேர்வில் இருந்து விதிவிலக்களித்து ஆசிரியர்களை பாதுகாத்திட அரசு சீராய்வு மனு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இருபத்தி ஒரு மாத கால ஊதிய மாற்ற நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு மறுக்கப்பட்டுள்ளது உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், சாலை பணியாளர்கள் நாற்பத்தி ஒரு மாத கால பணி நீக்க காலத்தை முறைப்படுத்த வேண்டும் என்றும், அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது சதவீதத்திற்கும் மேலாக காலியாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், கருணை அடிப்படை பணி நியமனத்திற்கான உச்ச வரம்பை ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது, அதனை ரத்து செய்து மீண்டும் இருபத்தைந்து சதவீதமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு தமிழ் ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி கணினி ஆசிரியர் சங்கம், ஆசிரியர் பயிற்றுனர் சங்கம், தமிழ்நாடு பட்டதாரி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம், நேரடி நியமனம் பெற்ற முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் மற்றும் மூட்டா அமைப்பு சார்பில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பத்தம்ச கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றவில்லை எனில் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
தாஜுதீன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ தேனி மாவட்டம். பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு ஒரு நாள் வேலை நிறுத்தம் தமிழகம் எங்கிலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களும் ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்களும் இன்னைக்கு களத்தில் இருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆர்ப்பாட்டத்திலேயே ஐநூறுக்கு அதிகமான அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இன்னைக்கு களத்தில் இருந்து போராட்ட எழுச்சியுரை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் பத்து அம்ச கோரிக்கைகள். இந்த பத்து அம்ச கோரிக்கைகளும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதி தான். புதிய வாக்குறுதிகள் எதுவும் கிடையாது. இதில் பிரதான கோரிக்கை என்பது பென்ஷன். இந்த பென்ஷனுக்காக, இந்த பழைய பென்ஷனுக்காக நாங்கள் கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஜாக்டோ ஜியோ வடிவில் பல்வேறு போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அஹ், ஸ்டாலின் இன்றைய முதல்வர் அவர்கள் அஹ், வாழ்வாதார நம்பிக்கை மாநாடு என்ற தலைப்பில் நடத்தி உங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் பென்ஷனை தருகிறோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். நாங்களும் காத்து கிடந்தோம். ஆனால் இதுவரை அவர்கள் எதையும் நிறைவேற்றவில்லை. இந்த அரசாங்கம் நாலரை ஆண்டு காலம் முடிந்து போகின்ற சூழ்நிலையில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை என்பதனால் ஜாக்டோ ஜியோ மாநில மைய முடிவின்படி இன்றைக்கி நாங்கள் வீதியில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பதினெட்டாம் தேதி நடைபெறுகின்ற அந்த போராட்டம் என்பது அடுத்த கட்டமாக காலவரையற்ற வேலைநிறுத்தமாக மாறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த அரசாங்கத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். இந்த திமுக அரசாங்கத்தை அரசு ஊழியர்களும் ஆ- ஆசிரியர்களும் ஆதரிக்கிறோம். நாங்கள் தான் இரவும் பகலாக இந்த அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். பல்வேறு சமூக நலத் திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம், கல்விக்கூடங்களை தரப்படுத்துகின்ற ஆசிரியர்கள் ஒரு பக்கம் என்று போராடி கொண்டிருக்கின்ற இந்த அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் எங்களுக்கான நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் தேனி மாவட்ட ஜாக்டோ ஜியோ சார்பாக கோரிக்கையை வைக்கிறோம். நன்றி.